Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இருபத் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஹாப்பி மண்டே, வாரத்தில் முதல் நாள் தொடங்குது. வின்னிங் வின்வின் லாட்ரியில் வந்து டபிள்யூ எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இதை பொறுமையாக பார்க்குறதுக்கு முன்னாடி பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நானூற்றி ஐம்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. நானூற்றி ஐம்பத்தி ஒன்று ரிசல்ட் நம்ம என்ன கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, நம்ம கமெண்டர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சாத சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு பெரிய ஆதரவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு வரலாம் வாங்க. நானூற்றி ஐம்பத்தி ஒன்று ரிசல்ட் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு நாலு யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் சொல்லியிருந்தேன். ஒன்றோ இல்லை பூஜ்ஜியமோ வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு ரிசல்ட்டில் நல்ல கெஸ்ஸிங் தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் சொல்லியிருந்தேன். அறுநூற்றி நாற்பத்தஞ்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட டாமினேஷனில் நம்பர் காம்பினேஷன் கொடுத்துருக்கேன். இதில் வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சோட டாமினேஷன் வர நம்பர்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட நம்பர்லையும் இந்த ஒன்னோட நம்பரில் எடுத்து நம்ம இங்கே எடுத்து பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸ் தான். இந்த மாதிரி தான் டெய்லியும் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து நான் சொல்கிற விஷயங்கள் புரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். புரியாதவங்க கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா இதிலேருந்து நம்பர்ஸ் நம்ம எடுத்திருந்தோம்னா இந்த காம்பினேஷன் இந்த ரெண்டு நம்பரையும் எடுத்து காம்பினேட் பண்ணுறோம் அப்படின்னா அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு வருது. இங்கே வந்து நூற்றி எம் முந்நூற்றி பதினெட்டு வருது. ஸோ இந்த ரெண்டு நம்பரையும் டாமினேட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு எடுத்து நம்ம இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேருந்து மூணு எடுத்து கொண்டு போனால் த்ரீ ஃபோர் ஃபைவ்ங்கிற ஒரு நம்பர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்பரில் வந்து இங்கே இதை எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தஞ்சுங்கிற ஒரு நம்பர் கிடைக்கும். நூற்றி நாற்பத்தஞ்சுங்கும் போது பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸ் தான். ஸோ இதுதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அஞ்சு ஒன்னோட காம்பினேஷன் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அஞ்சு ஒன்று நாலு இங்கே கொடுத்துருந்தோம் அப்படின்னாக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸ் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் நான் கால்குலேஷன் நான் சொல்கிறது. நாலு இடத்துல நம்ம யூஸ் பண்ணி பாக்ஸாக போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கெஸ்ஸிங்கில் தான் நமக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம டேரெக்டாகவும் கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்ல கெஸ்ஸிங் கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம் டெய்லியுமே. ஏன்னா இது வந்து பேஸ்ட் ஆன் the machine தேர்ந்தெடுப்பு அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்லேயும் நமக்கு நிறைய விஷயங்கள் மாறிடுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிபிசிஎஸ்சி பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபைவ் பாக்ஸ் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். பதினஞ்சு வந்து அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு.
அதே மாதிரி நாற்பத்தஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னா இங்கே வந்து அஞ்சோட காம்பினேஷன் நிறைய கொடுத்துருந்தேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட்டில் அஞ்சோட டாமினேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தோம். இங்கே வந்து பதினஞ்சு வின்னிங் கேரண்டி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒன்னோட கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல ஒன்றுங்கிறது யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு ஒன்றும் ஏபி ஏசி அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி வின்னிங் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஃபைவ்ல சென்டர் யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான் இங்கே ஏசி நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அழகாகவே. அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் ஃபைவும் ஒன்றும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிசல்ட் நல்ல ரிசல்ட் தான் கொடுத்துருக்கோம். சின்ன சின்ன மாடுலேஷன் மட்டும்தான், மற்றபடி பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செலக்டிவ் நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ நண்பர்கள்லாம் கேட்டுக்கிறீங்க பத்து நம்பரும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்து நம்பரோட காம்பினேஷன் தாங்க எல்லா நாளும் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசியில் சாரி ஏபிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்பர் நம்ம குறைச்சாச்சு. நீங்கள் வாங்க தெளிவான ஒரு வீடியோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ப எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே நம்ம வின்னிங் சான்சஸ் தான் கொடுத்துருக்கோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கோம். ஃபோர் ஃபைவ் ஒன்ங்கிறது நம்ம பெஸ்ட்டு கமாண்டர்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இதில் வந்து சந்தோஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பை வந்து ஏபிக்கு வந்து ஃபோர் பை ஃபைவ் கொடுத்துருக்காருங்க. ஃபோர் ஃபைவ் நல்லாவே பாஸ் ஆகிருக்கு அழகாகவே. Thanks Santhosh. Saravanan வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்றும் நாலும் கொடுத்துருக்காருங்க. நாலு அழகாக பாஸ் ஆகிருக்கு. ஹேமா பெரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு அஞ்சு வந்து ஆல் போர்டில் கொடுத்துருக்காரு, பாஸ் ஆகிருக்கு. நாலு வந்து டாமினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்காரு, சூப்பராக இருக்குது. நல்ல நல்ல ஒரு கெஸ்ட் தான் அது. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஃபோர் கொடுத்துருக்காங்க, பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சத்ய தங்க தங்கராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. நல்ல நம்பர் தான், நல்லா பாஸ் ஆகிருக்கு. பி போர்டுக்கு அஞ்சு யூஸ் பண்ணியிருக்கிறார். ரவீந்திர ரவி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்று கொடுத்துருக்காருங்க, ஒன்று அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. செல்லது செல்லை செல்லதுரை பாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் ஒன்று வந்து சி போர்டுக்கு ஒன்று கொடுத்துருக்கார். இவரும் சி போர்டில் ஒன்று போட்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏ போர்டுலேயும் இவர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க செல்லதுரை. Thanks Chelladurai. Rock பண்ணி வேறு லெவல் உண்மையாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபைவ் ஒன் அழகாக பிசி டேரெக்டாகவே வின் பண்ணியிருக்கார், வின் பண்ணி கொடுத்துருக்கார். ஃபைவ் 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 ஒன் நல்ல கெஸ்ஸிங், சூப்பர் கெஸ்ஸிங். மோரிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நைன் கொடுத்துருக்காங்க. முனுசாமி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு மூணும் ரெண்டும் கொடுத்துருக்கார். எஸ் துரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா துரைராஜ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆறு மூணு ஏழு ஆறு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசியில் வந்து ஜீரோ நைன் கொடுத்துருக்காங்க. சம்பத் வந்து நானூற்றி எண்பத்தி நாலு, இவருக்கு வந்து ஏ போர்டு பாஸ். அதே மாதிரி ரிஷி ரிஷ் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு ரெண்டு அஞ்சு கொடுத்துருக்காருங்க. அஞ்சு வந்து ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தரணி வந்து பார்த்தீங்க எட்டும் நாலும் கொடுத்துருக்காருங்க. நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு பாஸ் ஆகிருக்கு. சுல்தான் முகமது வந்து பார்த்தீங்கன்னா எட்டும் ஒன்று கொடுத்துருக்காருங்க, ஒன்று பாஸ் ஆகிருக்கு. அருண்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏழு கொடுத்துருக்கார். குமரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. நாலு அஞ்சோட காம்பினேஷன் இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று கொடுத்துருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸ் தான். உண்மையான சூப்பர் கெஸிங். முரளி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. வெற்றி வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்று பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. தொள்ளாயிரத்தி நாலு நூற்றி பத்தொம்போது இரநூத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க.
கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எட்டும் நாலும் கொடுத்துருக்காங்க. நாலு வந்து பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். தொண்ணூற்றி ஏழு முப்பது, தொண்ணூற்றி மூணு முப்பது, நாற்பத்தாறு தொண்ணூற்றி ஆறு நல்ல நம்பர், உண்மையாலுமே சூப்பரான நம்பர் தான் கொடுத்துருக்காரு கெஸிங்கில். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அமிர்த ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நாலு கொடுத்துருக்காருங்க. நாலு பாஸ் ஆகிருக்கு. வாசு கதிர்வேல் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஒன்பது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு ஏ போர்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னாக்க பி போர்டில் நாலு யூஸ் பண்ணியிருக்காருங்க. ஆனால் ஏ போர்டில் நாலு பாஸ் ஆகிருக்குங்க. பாலாஜி பவித்ரன் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஏழு நாலு எழுநூற்றி முப்பத்தி நாலு கொடுத்துருக்கார். நாலு அழகாக பாஸ் ஆகிருக்கு. செல்வ செல்வநாயகம் வந்து பார்த்தீங்கன்னாக்க பூஜ்ஜியம் எண்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் எண்பத்தி நாலில் நாலு போர்டில் பாஸ் ஆகிருக்கு. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காரு. நாலு பாஸ் ஆகிருக்கு. அசோக் அம்மு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. பவர் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் தொண்ணூற்றி எட்டு, ராஜேந்திரன் பூஜ்ஜியம் முப்பத்தி ஒன்பது, விஜயகுமார் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது, தாமஸ் அறுநூற்றி எழுபத்தி எட்டு, ஐநூற்றி முப்பத்தி நாலுங்க. ஐநூற்றி பதினாலாக இருந்தாலும் சூப்பரான நம்பராக இருந்திருக்கும். ஆர் கோபிநாத் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு, நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. நானூற்றி ஐம்பத்தொம்போது நல்ல அருமையான நம்பர் தான். நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாக இருந்திருந்தால் செம்ம கெஸிங்காக இருந்திருக்கும். இருந்தாலும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். A B pass. Thanks Gopinath. Udayakumar Gopal வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எண்பத்தி எண்பது கொடுத்துருக்கார். நானூற்றி எண்பதில் ஏ போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். திருமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. நாலு பாஸ் ஆகிருக்கு போர்டில். கதிர்வேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்று நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. பூஜ்ஜியம் ஒன்றும் நாலும் பாஸ் ஆகிருக்கு. பன்னீர்செல்வம் not not six கொடுத்துருக்காங்க. ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஏழு நாலோட காம்பினேஷன் சூப்பரான காம்பினேஷன். அஞ்சும் நாலும் நல்லா அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு, அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, பி போர்டுக்கு வந்து அஞ்சு கொடுத்து அழகாக பாஸ் பண்ணியிருக்கார். குப்புசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிசி ரெண்டு கொடுத்துருக்காங்க. முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி எட்டு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி பதிமூணுங்க. இவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நல்ல ஒரு கெஸிங் நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஏபி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ரெமோ பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏழு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீனி எஸ்பிஎன் வந்து பார்த்தீங்கன்னாக்க எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, இதில் ஒன்று பாஸ் ஆகிருக்கு. மரிய ஜோசப் வந்து பார்த்தீங்கன்னாக்க இருபத்தி ஏழு பூஜ்ஜியம் எண்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. அதில் நாலு பாஸ் ஆகிருக்கு. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி எட்டு, நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஆல் போர்டுலேயும் நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேகர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, மூணும் ஏழும் ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. சே மேகலா ஷீன் சீனு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருக்காங்க. பரமசிவம் வந்து பார்த்தீங்கன்னாக்க மூணு ஒன்பது நாலு வந்து ஆல் போர்டு கொடுத்துருக்காங்க. All board pass. Syed Rahim வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி பதினஞ்சு கொடுத்துருக்காருங்க. பாக்ஸ் நம்பருங்க, super number. Hundred percent success success பண்ணியிருக்கார். Hundred percent.
வின்னி கொடுத்துருக்கார் சையத் ரஹீம். உண்மையிலே சூப்பர், நல்ல ஒரு கமெண்ட், நல்ல ஒரு கெஸ்ட் தான் அது. வில்லேஜ் கேடிஆர் பாய்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட் எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டு கொடுத்துருக்காருங்க. அஞ்சு பாஸ் ஆயிருக்குங்க. அனாய்டு பேஸ்பால் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது ஐநூற்றி முப்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. பி போர்டு பாஸ் ஆகிருக்கு. சபீர் வந்து சபீர் ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் வந்து அஞ்சு நாலும் வந்து டாமினேஷன் நல்லா ஒரு பாசிங் தான் கொடுத்துருக்காங்க. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பத் முப்பது நூற்றி ஒன்பது கொடுத்துருக்காங்க. ஒன்று பாஸ் ஆகிருக்கு, இங்கே அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. சிவசுகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி முப்பத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. Friends thanks friends thanks for ஒரு கமெண்ட்ஸ். உண்மையாலுமே அருமையான கமெண்ட்ஸ், நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெட் மார்க் இருக்கிற இடத்துல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நமக்கு பாஸ் ஆன நம்பர்ஸ் தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே thanks friends, thanks for comments. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் நமக்கு ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறதையும் சொல்லிவிட்டு, கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம். அதனால் சப்ஸ்கிரைப் பெரிய ஆதரவாக கொடுங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்றைக்கி வாங்க என்னென்ன கெஸிங் நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க A and B and C நம்பர்ஸில் இன்றைக்கி வர்றதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது ஒன்பதும் ரெண்டும் ஏ போர்டுக்கும், ஏழு ஒன்பது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கும், எட்டு பூஜ்ஜியம் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சுக்கும் மூணுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பவர் நம்பரில். நான் அந்த கனெக்ஷன் நம்பர் நீங்கள் எதுவுமே எழுதலை, ஏன்னா பத்து நம்பர் நீங்கள் வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டினியூஸ் நம்பர்ஸ் என்ன நம்பர் வருதோ போர்டில் ஆக்சுவல் நம்பர் மட்டும் தான் நான் எழுதியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கில் வழக்கில் இருக்க நம்பர் தான். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். உங்களோட நம்பர்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏபிசி நம்பர்ஸில் வந்து த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்பர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்குகளை பேஸ் பண்ணி மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினில் தேர்ந்தெடுத்தால் இன்றைக்கி வின் வின் லாட்டரியில் என்ன நம்பர் வருங்கிற ஒரு கால்குலேஷன் தான் இங்கே ஏபிசி நம்பர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். அதிலிருந்து ஒரு கால்குலேஷன் எடுத்து பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் மட்டும்தான். இது உங்களுக்கு கால்குலேஷனில் வந்ததுன்னா மட்டும் எடுங்க, இல்லைனாக்க விட்டுருங்க நண்பர்களே. அடுத்து இன்றைக்கி என்ன கால்குலேஷன் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, இரநூத்தி தொண்ணூறு, எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஐநூற்றி எண்பது, அறுநூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, எட்நூற்றி இருபத்தி அஞ்சு, முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நண்பர்களே. இதில் ஒன்பதோட டாமினேஷன் எல்லா இடத்துலையுமே மோஸ்ட்லி ஒன்பதோட டாமினேஷன் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு அஞ்சு நம்பர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த அஞ்சு நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முந்நூற்றி தொண்ணூ முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு இருக்குது, இங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. இந்த அஞ்சு எடுத்து நம்ம இங்கே வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறனால அந்த ரெண்டு எடுத்தோ இல்லை மூணு எடுத்தோ சாரி அஞ்சு எடுத்தோ இல்லை மூணு எடுத்தோ இங்கே வச்சுட்டோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஆகிடும். ஸோ அந்த மாதிரி காம்பினேஷன் தான் நமக்கு டெய்லியும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது, இங்கே வந்து பூஜ்ஜியம் இருக்குது. அப்படின்னா பூஜ்ஜியம் எடுத்து இங்கே சென்டரில் வச்சுட்டோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரம் தொள்ளாயிரத்தி ரெண்டு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் தான் ஜெயிச்சிட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம க கால்குலேஷன் வந்து பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வின்னிங் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குங்கிற சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இதில் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க கேரண்டி நம்பர்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க இது வந்து என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிறது மட்டும்தான். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. தொண்ணூற்றி ஏழு இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி எட்டு அறுபது முப்பத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு எண்பத்தி ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கால் மாடுலேஷன் பண்ணிக்கலாம். இங்கே இருபது பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். அது பாக்ஸ் நம்பர்ஸ் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நான் ஒரு நம்பர் மாத்திரை முப்பத்தி ஏழு ஆக்கிறேன் நண்பர்களே. பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு ஒரு நம்பர் கெஸிங் நம்பரை கொடுக்குறேன். முப்பத்தி ஏழு வரக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கு ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் என்ன வரும்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். நீ பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் கொடுத்துருக்க மூணு நம்பர் தான் அறுநூற்றி ஐம்பது, நூற்றி நாற்பத்தஞ்சு, நானூற்றி முப்பத்தி அஞ்சு. ஸோ இந்த மாதிரி பவர் நம்பர் அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இதை எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் நோ சொல்லிவிட்டு உங்களோட நம்பரை பவர் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேலண்டர் நம்பர். இந்த கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி இருபத்தி எட்டு, நானூற்றி நாலு இந்த மாதிரி கால்குலேஷன் அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது என்னோட சாய்ஸ் நம்பர். உங்களோட சாய்ஸ் என்னவாக இருந்தாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல்போல். ஆல்போலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒன்பது அஞ்சு ஏழு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் ஒன்பது அஞ்சு ஏழு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நம்பர் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. ஸோ இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends. Bye bye friends.